என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய காணொளியில் நாம் தியானிக்க இருப்பது உலக நட்பு. நாம் ஒவ்வொருவருக்குமே கடவுளை அன்பு செய்ய வேண்டும் என்ற ஆவல் இருக்கிறது. ஆனால் கடவுளோடு கூட நெருங்கி நடப்பதற்கும் அவரோடு நட்பு கொள்வதற்கும் தடையாக இருப்பது உலக நட்பு. உலக நட்பு என்றால் என்ன என்று நமக்கு தெரிந்தால்தான் நாம் அதை தவிர்க்க முடியும். அதற்காக விவிலியத்தை நாம் ஆராய்ந்து பார்க்கிற போது 1 யோவான் 2:16 கூறுகிறது, உலகு சார்ந்தவையான உடல் ஆசை, இச்சை நிறைந்த பார்வை, செல்வ செருக்கு ஆகியவை தந்தையிடமிருந்து வருவன அல்ல, அவை உலகிலிருந்தே வருபவை. உலகத்தில் இந்த மூன்று காரியங்கள் காணப்படுகிறது. எனவே நாம் அவற்றின் மீது அன்பு கூறுகிற போது கடவுளை அன்பு கூற முடியாமல் போய்விடுகிறது. இந்த மூன்று காரியங்களையும் இப்படியாக பிரிக்கலாம். கண்களின் இச்சை, மாமிசத்தின் இச்சை, உலகத்தின் பெருமை. இவை மூன்றும் உலகத்தில் தான் காணப்படுகிறது. ஒரு மனிதனுக்குள் இவை வருகிற போது அவனால் கடவுளை அன்பு செய்ய முடிவதில்லை. விவிலியத்தில் பாருங்கள், ஒரு இளைஞன் இயேசுனிடத்தில் வந்து, போதகரே, நான் நிலைவாழ்வை அடைய வேண்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அவனுக்கு இயேசு சொன்னார், மோயிசன் காண்பித்திருக்கிற சட்டத்திட்டங்களை எல்லாம் கைக்கொள், அப்பொழுது நீ நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியும் என்று. அவன் சொன்னான், ஐயா, நான் சிறு வயது முதற்கொண்டு இவற்றையெல்லாம் கடைபிடித்து வருகிறேன். ஆனால் பாருங்கள், இயேசு அவனை உற்று பார்த்தபோது அவனுக்குள் இருந்த பண ஆசை அவருக்கு தெரிந்தது. எனவே அவனை பார்த்து சொன்னார், இன்னும் உன்னிடத்தில் ஒரு குறை இருக்கிறது. உனக்கு உள்ளது எல்லாவற்றையும் நீ விற்று ஏழைகளுக்கு கொடு, பின்பு வந்து என்னை பின்பற்று என்று. விவிலியத்தில் பார்க்கிறோம், அவன் மிகவும் முகம் வாடி அந்த இடத்தை விட்டு திரும்பி போனான். அவனால் அந்த பணத்தின் மேல் இருந்த ஆசையை விட்டுவிட முடியவில்லை. ஆம், எனக்கு அன்பார்ந்த இறை மக்களே, நம்முடைய கண்கள் ஒரு பெண்ணை இச்சையோடு கூட பார்ப்பது பாவம் என்று பைபிளில் வாசிக்கிறோம். அது பாவம்தான். ஆனால் மற்றொரு பக்கம் நம்முடைய கண் பணத்தின் மீது இருந்தால் அதுவும் பாவம்தான்.
அது மாத்திரமல்ல, உடல் சார்ந்த ஆசைகள் நம்மை அடிமைப்படுத்துகிறது. அது நம்மை கடவுளோடு கூட நட்பு கொள்வதற்கு தடையாக இருக்கிறது. உடல் சார்ந்த ஆசைகள் லக்ஸூரியஸ் லைஃப் என்று சொல்லலாம், கம்ஃபர்ட் ஜோன் என்று சொல்லலாம். அதில் தூக்கம், சாப்பாடு, கண்ணுக்கு கேளிக்கை, நண்பர்களோடு கூட அரட்டை, செல்போனில் பல மணி நேரம் செலவிடுதல் போன்ற காரியங்கள் எல்லாம் உடல் சார்ந்த ஆசைகள். இவற்றோடு மற்றொரு பாவமும் இந்த உலகத்திலிருந்து நம்மை தொற்றிக் கொள்கிறது. அதுதான் பெருமை. சிலருக்கு இந்த உலகத்தில் கொஞ்சம் உயர்வு வந்துவிட்டால் போதும், கொஞ்சம் பாராட்டு கிடைத்து விட்டால் போதும், கொஞ்சம் பணம் கிடைத்து விட்டால் போதும், தலைகணம் வந்துவிடும். பெருமை அவர்களை ஆட்டி படைக்க ஆரம்பிக்கிறது. அவர்களால் தங்களுடைய நிலையில இருந்து கீழே இறங்கி வர முடிவதில்லை. மேற்கண்ட இந்த மூன்று பாவங்களும் இந்த உலகத்தில் இருக்கிறது. அவற்றின் மீது நம்ம அன்பு கூறுகிற போது கடவுளிடத்திலே அன்பு கூற முடியாமல் போய்விடுகிறது. எனவேதான் உலகத்தின் மீது அன்பு கூறுபவர்களை பற்றி பைபிள் யாக்கோபு 4:4 வாசிக்கிறோம். விபச்சாரர் போல செயல்படுவோரே, உலகத்தோடு நட்பு கொள்வது கடவுளை பகைப்பது என்பது உங்களுக்கு தெரியாதா? உலகுக்கு நண்பராக விரும்பும் எவரும் கடவுளை பகைப்பவர் ஆவர். எனவே உலகத்தின் மீது நட்பு கொள்வதை தவிர்த்து கடவுளை நேசிக்க ஆரம்பிப்போம். ஒரு நல்ல முடிவு எடுப்போம். இந்த தவக்காலத்தில் ஆண்டவரை பின்பற்றுவோம். ஆமேன்.